அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த கொமெண்ட்டை பாருங்கள். இந்த கொமெண்ட்டுக்குரிய வீடியோவாக தானே இருக்க போது முகமது ஆசிக் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. Thank you for the information. பழைய வீடியோவுக்கு நீங்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ணி தான் போய் பாருங்கள். பிசிஓடிக்கும் பிசிஓஎஸ்க்கும் இடையிலான வித்தியாசங்கள் அதை பற்றி விளங்கப்படுத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ முதல்ல நாங்கள் PCOS PCOD பார்ப்போம். PCOSன்னு சொல்லிச்சுன்னா பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரம், PCODன்னு சொல்லிச்சுன்னா பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ். இந்த ரெண்டுலையுமே இது கொஞ்சம் வீரியம் கூடினது, சிவியரானது, ட்ரீட்மெண்ட் பண்ண கஷ்டப்படுறேன்னு சொல்லிச்சுன்னா PCOS polycystic ovarian syndrome. முதல்ல நாங்கள் பிசிஓடியை பார்ப்போம். இதை நாங்கள் பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே என்ன ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னால் ஓவரியில் மட்டும்தான் ப்ராப்ளம். அதாவது இந்த ஓவரியில் இருக்கிற இந்த ஃபொலிக்கிள்ஸ் இருக்குல்ல, இந்த ஃபொலிக்கிள்ஸ் வந்து வளர்ச்சி அடைந்து விருத்தி அடையணும். அறகுறையாக விருத்தி அடைந்த ஃபொலிக்கிள்ஸ் வந்து சின்ன சின்ன சிஸ்டம் மாதிரி கட்டியல் மாதிரி உள்ளே இருக்கிற நிறைய இருக்கும். இதை நாங்கள் பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி நிறைய விருத்தி அடையல கொஞ்சம் ஓவரி கொஞ்சம் வீங்க பார்க்கும். அப்போ இதால் என்னென்ன மாதிரியான பிரச்சனை உடம்புக்கு வரும்? மாதவிடாய் பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாமல் கருக்கட்டுறது வந்து கொஞ்சம் பிரச்சனைப்படும், அதாவது தாமதமாகும், பிரச்சனைகள் வரலாம். பிசிஓஎஸோட ஒப்படைக்கல இது வீரியம் குறைஞ்சது தான். ஸோ இப்போ இதுக்குரிய காரணங்களை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மெயினாக முழுக்க முழுக்க லைஃப் ஸ்டைல், டயட், ஜெனட்டிக். அப்போ இதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே நாங்கள் டயட்டை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இப்படி எப்படி நிறைய இதில் இருக்குது. ஆனால் நாங்கள் இதை டேக்கிள் பண்ணிக்கொள்ளலாம். ட்ரீட்மெண்ட்டில் நிறைய இருக்குது ஆப்ஷன்ஸில், இதை ஓவர் கம் பண்ணுறதுக்குரிய நிறைய முறைகள் இருக்குது. PCOS polycystic ovarian syndrome தான் கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் சொல்கிறத விட நிறைய கஷ்டம் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணி வாரத்துக்கு. அப்போ பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரம் வந்து ஹோமோனல் மெட்டபாலிக் சிண்ட்ரம் ஓவரியோட சேர்த்து வர ஒரு பிரச்சனை, தனியாக உண்டு இல்லை இங்கே. அப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கேயும் ஓவரியில் அறகுறையான விருத்தி அடைகிற இந்த முட்டைகள் வந்து கட்டி கட்டியாக வாரதும், அதோடு சேர்த்து இந்த insulin resistant, diabetes, obesity, thyroid பிரச்சனைகள், இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் குழுவாக சேர்ந்து ஒரு குரூப்பாக வரதை நாங்கள் சிண்ட்ரம்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே இருக்கிற கொமனான பிரச்சனைகள் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் பிசிஓடியிலையும் தான், அதாவது மாதவிடாய் பிரச்சனை, மற்றது இந்த ஹைட்ரஜன் கூட இருக்கிறபடியால் ஆண்களுக்கு முடி வளர்றது போல பெண்களுக்கு முடி வளர்றது. அதுலேயும் இந்த பிசிஓஎஸ்ல கரு கட்டுறது, அதாவது கன்சீவ் ஆகிறது வந்து சரியான கஷ்டம். இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனைகள் வர பார்க்கும். பிசிஓடியில் வந்தாலும் நாங்கள் அதை டேக்கிள் பண்ணி கொள்ளலாம், அவ்வளோ கஷ்டம் இல்லை. பட் இங்கே வந்து ஃபர்டிலிட்டி, அதாவது கரு கட்டுறது வந்து கஷ்டம். ஸோ அதுதான் இங்கே உள்ள ஒரு மெயின் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி இதுக்கு காரணங்கள் வந்து மெயினாக லைஃப் ஸ்டைல், டயட், மற்றது ஜெனட்டிக்காக வர்றது, மற்றது குண்டாக இருக்குது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரியான டயபெட்டிக்ஸ் ஹிஸ்ட்ரியில் வர்றது, மற்றது இப்படியாப்பட்ட நிறைய பிரச்சனைகள்லாம் சேர்த்து தான் நீங்கள் தாக்குதல் செலுத்துது. அதாவது நாங்கள் பிசிஓடிலையும் பிசிஓஎஸும் காமனாக நாங்கள் GnRH pulse இன்டரப்ட்னு சொல்லி பார்ப்போம். பட் எப்படி எல்லாரும் அதுக்கு காரணமே இந்த லைஃப் ஸ்டைல் இதுகள் தான். அப்போ PCOS எப்படி ட்ரீட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எக்ஸசைஸ், லைஃப் ஸ்டைல், மற்றது நல்ல டயட், எப்படி மருந்துகள், மற்றது சர்ஜரி, அப்படி நிறைய இருக்குது. ஆனால் கன்சீவ் ஆகிறதுன்னு சொல்லி சொல்கிறது வந்து கஷ்டப்படும். ட்ரீட்மெண்ட் நல்லா கஷ்டப்பட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி டயட் கண்ட்ரோல் பண்ணி ஓவர் கம் பண்ணி தான் கன்சீவ் ஆகிறதுக்குரிய சான்சஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டும் தான் இதுக்கு இடையில வித்தியாசம். பிசிஓஎஸ்க்கும் பிசிஓடிக்கும் இடையில வித்தியாசம். ரெண்டுலேயுமே பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் தான் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு கஷ்டம். ஸோ இப்போ எல்லா இடம் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது இந்த PCOD, PCOS பிரச்சனைகள், லைஃப் ஸ்டைல், டயட், ஸ்ட்ரெஸ்ஸால் வர இஷ்யூஸ் மெயினாக தான். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிரும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சொன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் தொடர்ந்து எங்களால் வீடியோ என்கரேஜ்மெண்ட்டோட போடக்கூடிய மாதிரி இருக்கும். என்னோட பர்சனல் அப்டேட் உங்களுக்கு தேவைன்னு சொல்லிச்சுன்னா இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி, மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.